Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இந்த வருஷம் 2024 பிரதமர் modi அவர்களுக்கு ஒரு அதிரடியான தொடக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு காரணம் என்னன்னா, ஜனவரி 2ஆம் தேதி பிரதமர் modi அவர்கள் தமிழ்நாடு திருச்சிக்கு வந்தாரு. திருச்சியில வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு எந்த மாதிரி வரவேற்பை பாஜகவினர் கொடுத்தாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் திருச்சூர் கேரளாக்கு போனாரு. கேரளால பிரதமர் modi அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பிரதமர் modi அவர்கள் அங்க போனதுக்கு பிறகாக காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் சேர்ந்து பாஜகவை எதிர்த்துட்டு வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. சரி, ரெண்டு சம்பவம் பண்ணிட்டோம், நம்ம போய் ஒரு ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சு பிரதமர் modi அவர்கள் லட்சத்தீப் போயிருக்கலாம். ஆனா லட்சத்தீப்ல தான் அவர் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு பிரதமர் modi அவர்கள். கிரண்,
இல்ல, கண்டிப்பாகவே மிகப்பெரிய ஒரு சம்பவம் தான் சொல்லணும். ஏன்னா அவர் போட்டோ எடுத்த போதே இதை நான் கெஸ் பண்ணேன், இதுதான் maldives தான் செக்கி வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்பவம் நடந்தோடனே பேசணும் பேசலே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆனா இது இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆகும், சாதாரண பொதுமக்கள் பேசுவாங்க, Instagramல காமனா இன்ஃபுளுசர்ஸ் பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. ஏதோ பாஜக காரன் பேர் பேசுவாங்க, மால்தீவ்ஸ்க்கு பிரதமர் modi செக் வச்சுட்டாரு, பிரதமர் modi மாஸ்டர் மைண்ட் அப்படின்னு பேசி விட்டுருவாங்கன்னு நினைச்சேன்.
இல்ல மால்டீவ்ஸ்காரங்க இப்ப பிரசிடென்ட்லாம் இருக்காரு இல்லையா, அவங்களே பெருசா நினைக்கலையோ. பாத்தீங்கன்னா இப்ப ஃபுல்லா வந்து எக்ஸாண்டல் எல்லாம் வந்து சோசியல் மீடியால எல்லாம் ஃபுல்லா போஸ்ட் boycott maldives, Maldives போறதை தவிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அந்த மாதிரி பதிவு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பிரதமர் modi அவர்கள் பண்ண ஒரு விஷயம் அதுக்கு maldives எதிர்த்ததுனால இன்னைக்கு ஹோல் இந்தியாவுமே maldives எதிர்த்துட்டு இருக்கு.
இதுல என்னன்னா முக்கியமா நம்ம பார்க்கணும்னா, பிரதமர் modi வாயாலேயோ இல்ல ட்வீட் மூலமாவோ மால்தீவ்ஸ்ங்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணாரா?
இல்ல.
maldives லட்சத்வீப்பா உங்களை டூரிசம் ஸ்பாட்டா வச்சுக்குவாங்கன்னு ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு, டூரிஸ்டுக்கு.
ம்
அது modi அவர்களை விட ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரி இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள எழுது. எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்லை.
ம்
அவ்வளவு பெரிய ஒரு மாஸ்டர் மைண்டோட ஒர்க் பண்ணியிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா மால்தீவ்ஸை சேர்ந்த பல அமைச்சர்கள், பல சிட்டிங் எம்பிஸ் இந்தியாவுக்கு எதிரான சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க.
ம் மரியம் ஷிவுனா, மல்ஷா ஷெரீப் மற்றும் மக்சூம் மஜித், இந்த 3 பேரும் வந்து பிரதமர் modi அவர்கள் லட்சத்தீப்ல ஒரு இந்த இமேஜஸ் போட்ட உடனே இந்தியாலாம் ஒரு நாடு, அங்க அது வந்து ஒரு மோசமான நாடு, அங்க லட்சத்தீப்ல உள்ள மக்கள்லாம் ஒரு நாத்தம் பிடித்த மக்கள் அப்படின்னு இந்தியாவை தரக்குறைவா ரொம்ப மோசமான வார்த்தைகள்ல கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
யார் யாரு? அது மட்டும் இல்ல, இந்தியாவோட ரூம்ஸ்ல ஸ்மெல் அடிக்கும், maldives ஆஃபர் பண்ணக்கூடிய சர்வீஸை லட்சத்தீப்பால ஆஃபரே பண்ண முடியாது, ஏதோ அவங்கதான் பெரிய பிஸ்தா மாதிரி பருப்பு மாதிரியும் நம்ம பருப்பு வேகாத மாதிரியும் பேசிட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஆனா அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு பிரதமர் modi எங்க சும்மா போகல லட்சத்தீப்புக்கு.
ம்
1100 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் இனாகிரேட் பண்ணி வச்சிட்டு வந்திருக்காரு.
ம்
சோ முடிவு பண்ணிட்டாரு, மால்தீவ்ஸை எப்படியாவது நம்ம கார்னர் பண்ணணும். ஏன்னா இந்தியா ஆன்டி இந்தியா ஸ்டாண்ட கண்ணாபின்னு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
எப்படின்னா அந்த தேர்தல் பரப்புரையின் பொழுது இந்த முகமது மிசு அப்படிங்கிறவரு modi மாதிரி மாஸ்க் போட்டு அவர்களை டீஸ் பண்ணிக்கிட்டு 4 பேர் modi மாஸ்க் போட்டிருப்பாங்க. அவங்க டீஸ் பண்ணி India out, India out, India out.
Mohammed Muizzu அவர் வந்து அந்த கேம்பெயின் பண்ணும்போதோ இதுக்கு முன்னாடி முகமது சொல்லி இருக்காரு, அவர் வந்து இந்தியாவுக்கு ரொம்ப சாதகமா இருக்காரு, அதனால இந்தியர்களை எங்க நாட்டுல வந்து நாங்க ப்ராஸ்பராக விட மாட்டோம், அவுட் இந்தியா கேம்பெயின், இந்தியாக்காரர்கள்லாம் நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க ஆர்மிக்காரங்களா இருந்தாலும் சரி, நீங்க யாரா ஒரு ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் சரி, எங்க நாட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு ஒரு அந்த ஒரு பரப்புரையில தான் அவர் வந்து மிகப்பெரிய வெற்றி வந்து மால்டீவ்ஸ்ல கொண்டு வந்தாரு. ஆனா அவர் என்ன மறந்துட்டாரு அப்படின்னா, மால்டீவ்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி ஒரு நாடு, maldives வந்து டூரிசம் தான் மிக பெருசா நம்பிட்டு இருக்கு. அந்த நாட்டோடைய 20% GDP பார்த்தோம்னா அந்த டூரிசம்ல இருந்து தான் வருது. அப்போ 20% GDP டூரிசம்ல மட்டும் எடுக்கக்கூடிய நாடு
அந்த 20%ல அதிகபட்சமான டூரிஸ்ட் யாரோட கண்ட்ரி இந்தியா தான்.
அது இந்தியா தான். அது 2019க்கு முன்னாடி அவ்வளவு தூரம் வந்து இந்தியர்களுடைய டூரிஸ்ட் எல்லாம் அங்க மால்டீவ்ஸ்க்கு போல. 2019க்கு பிறகாக அந்த டாப் 3 ஸ்பாட்லேயே வச்சுக்கிறாங்க. மால்டீவ்ஸ்க்கு போற பயணிகள்ல டாப் 3ல இந்தியா தான் இருக்காங்க. 2023ல கூட இந்தியா 2வது இடத்துல இருக்காங்க.
இந்தியன் செலிபிரிட்டிஸ் பாத்தீங்கன்னா பல ஆக்டர்ஸ், பாலிவுட் ஆக்டர்ஸ் போர் அடிச்சா I am going to Maldives bro அப்படின்னு கிளம்பிடுறாங்க மால்தீவ்ஸ்க்கு.
ம்
ஸோ நீங்க பாத்தீங்கன்னா maldives நன்றி மறந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். maldives 1965ல சுதந்திரம் பெற்ற உடனே அதை முதல் முதலாக ஒரு தனி நாடாக அங்கீகரித்தது இந்தியா.
ம்
அதற்கு பிறகு 1988ல மால்தீவ்ஸ்ல ஒரு கூப் நடந்துச்சு.
ம்
பிளாட் அமைப்பினர் அங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு சில நூறு பேர் தான், சில நூறு பேர் போய் ஒட்டுமொத்த மால்தீவ்ஸையும் கேப்சர் பண்ணிருப்பாங்க, கிட்டத்தட்ட கேப்சர் பண்ணிருப்பாங்க.
ம்
அப்போதான் இந்தியா இங்கேருந்து போர்க்கப்பல் அனுப்பி அங்க மிகப்பெரிய அளவில் மிலிட்ரி எய்டு பண்ணி அந்த கண்ட்ரிய இன்னொருத்தரோட கையில போக விடாம செஞ்சது யாரு?
ம்
இந்தியா. அன்று முதல் அங்க மிலிட்டரி அக்ரிமெண்ட் இருக்கு. இந்தியன் ட்ரூப்ஸ் எப்பவுமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க, இந்தியன் ட்ரூப்ஸ் எப்பவுமே இங்க இருப்பாங்க. நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் இருக்காங்க இல்லையா, மால்தீவ்ஸோட national security adviser Indian IPS officer அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இப்ப வரைக்குமே இருந்திருக்காங்க.
ம்.
மால்தீவ்ஸ்னுடைய ஒரு பாதுகாவலனா இந்தியா இருந்திருக்கு. நன்றி மறந்துட்டாங்க.
ஆனா இப்ப வந்து முகமது முய்சு ஒன்னு எடுக்கிறாரு. ஒரு விஷயம் என்ன கையில எடுக்கிறாருன்னா, சைனாக்காரங்கள நீங்க வாங்க, 2019க்கு முன்னாடி நீங்க அதிகமா எங்க ஊருக்கெல்லாம் வந்துட்டு இருந்தீங்க, ஏன் நீங்க வந்து இந்த டூரிஸ்ட் எல்லாம் இப்ப அதிகமா வர்றதில்ல? அதனால முகமது முய்சு என்ன சொல்றாரு, சைனாக்காரங்கெல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சைனால தானே அவர் இருக்காரு. ஒரு 5 நாள் பயணமா சைனாக்கு போயிருக்காரு முகமது முய்சு. அங்க இருக்கிற சைனாக்காரங்களை கூப்பிடுறாரு. சைனா ஒரு நாட்டுக்குள்ள போனா என்ன ஆகும்னு தெரியும். ஏற்கனவே நம்ம ஆப்பிரிக்கால ஸ்கிராம்பிள் ஃபார் ஆப்பிரிக்கா பாலிசியில பார்த்தோம். அங்க அந்த நாட்டுக்கு போய் டெப்ட் ட்ராப் டிப்ளசி மூலியமா கடன் கொடுத்து அந்த நாட்டை வந்து வறுமைக்குட்பட்டு அந்த நாட்டை கேப்சர் பண்ணுவாங்க. முகமது முய்சியோடைய இந்த நடவடிக்கை பாத்தீங்கன்னா அதற்கு தான் கை கொடுக்குமோ அப்படின்னு தோணுது.
கண்டிப்பா ஆல்ரெடி 10 ஐலாண்டு maldives 10 ஐலாண்ட லீஸுக்கு எடுத்துட்டாங்க.
ம்
லீஸுக்கு சைனா எடுத்துட்டாங்க. இது மிகப்பெரிய அளவுல மால்தீவ்ஸ்க்கு தான் ஆபத்து.
ம்
ஆல்ரெடி ஸ்ரீலங்கால ஹம்பன்டோட்டா துறைமுகத்தை 99 வருஷம் லீஸுக்கு எடுத்து அங்க புலம்புறாங்க ஸ்ரீலங்கன் மக்கள்லாம், இந்த சைனீஸ் ஆதிக்கத்தை தடுக்க முடியாதா அப்படின்ட்டு.
ம்
இந்த மால்தீவியன் ஸ்பீக்கர் இருக்கார் இல்லையா, பார்லிமெண்ட்ரி ஸ்பீக்கர், அவரே ஒரு மிகப்பெரிய விஷயத்தை கிளப்பியிருக்காரு. சைனாவோட டிராப்புங்க, எதுல போய் மாட்டாதீங்க அப்படின்ட்டு சொல்லியுமே முகமது மூசு என்ன பண்ணிருக்காருன்னா, சைனாவுக்கு போகும்போதே மூளையை தனியா கட்டி மால்தீவ்ஸ்ல வச்சுட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அதனாலதான் அங்க போயிட்டு என்ன சொல்றாரு, சைனா வாங்க எங்க ஊருக்கு வாங்க, ஆப்பிரிக்காவை பார்த்தும் பட்டு திருந்தாத ஒரு Maldives, ஸ்ரீலங்காவை பார்த்து திருந்தாத Maldives, இந்த ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ்ல Maldives இணைஞ்சிருவாங்க போல, பெல்ட் அண்ட் ரோட்ல, சைனாவோட பெல்ட் அண்ட் ரோட்ல இணைஞ்சிருவாங்க போல.
ம்.
ஆனா Maldives அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலி எவ்வளவு இம்பார்ட்டன்டான பாயிண்ட் நீங்க சொல்லுங்க.
ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட் தான். இன்னொரு டேட்டா 2023 அந்த டூரிசம் டேட்டால இன்னொரு விஷயத்தை நான் இங்க பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது சைனால இருந்து மால்டீவ்ஸ்க்கு போனவங்க என்னோட எண்ணிக்கை 1,87,118. அதே இந்தியாவில இருந்து போன டூரிஸ்டோட எண்ணிக்கை 2,09,198. அப்போ எவ்வளவு தூரம் இந்தியா மால்டீவ்ஸ்க்கு வந்து அந்த டூரிசம்ல ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டுடைய கரன்சி பேரு மால்டீவியன் ருஃபியா. வருஷா வருஷம் 10,430 மில்லியன் அந்த ரூபாய் வந்து இதன் மூலியமா அவங்களுக்கு ஒரு வருவாயா இருக்கு. அப்ப டூரிசம் நம்பி இருக்கிற நாடு மால்டீவ்ஸை பொறுத்த வரைக்கும் டூரிசம்ங்கிறது டைரக்டா 20% கான்ட்ரிபியூட் பண்ணாலுமே அங்க டூரிசம் நல்லா இருக்கு, ஒரு இண்டஸ்ட்ரியை திறப்போம் அப்படின்லாம் போயிட்டு பண்றதுதான் 80% மக்கள் அந்த நாடை சூஸ் பண்றாங்க. அப்போ டூரிசம் ஒரு நம்பி இருக்கக்கூடிய நாடு ஏன் இந்தியாவை பகச்சுக்கிறாங்க அப்படிங்கறதான் தெரியல.
தெரியல. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம சொன்னோம் இல்லையா, 1965லயே மால்தீவ்ஸை நம்ம அங்கீகரிச்சு அங்க தூதரகமும் அமைச்சிட்டோம்.
ம்
ஆனா சைனா எப்போ அங்க தூதரகத்தை அமைக்கிறாங்க? 2011 தான்.
ம்
2011 நேத்தி வந்த பையடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல நேத்தி வந்த பைய சைனாவுக்காக ஓல்டு பார்ட்னரால இந்தியாவை பகச்சுக்கிறது யாருக்கு நஷ்டம் அப்படின்னு சொன்னா சைனாவுக்கு.
ம் ஆ
2011க்கு அப்புறமா என்ன இருக்கு, 2011க்கு பிறகு 2 வருஷத்துலயே சைனாவோட இன்ஃபுளுன்ஸ், ஒட்டுமொத்தமான இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க.
ம்
ஒரு சைனீஸ் ஆதரவு பிரசிடென்ட் வந்தா ஒரு இந்தியன் ஆதரவு பிரசிடென்ட், ஒரு சைனீஸ் ஆதரவு பிரசிடென்ட்னா அடுத்து திரும்ப இந்தியன் ஆதரவு பிரசிடென்ட் தான் மால்தீவ்ஸ்ல எலெக்ஷன்ஸ் மாறி மாறி வந்திருக்கு.
ம்
2013ல யாமீன் அப்படிங்கிறவர் அங்க பிரசிடென்ட் ஆகுறாரு. அவர் யாரு? சைனீஸ் ஆதரவா இருக்காரு.
ம்
அப்பவே மக்கள்லாம் போய் சொல்றாங்க சைனாவோட டெட் ட்ராப் பத்தி உங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டு, அவர் கண்டுக்கல. அதே 2018 எலெக்ஷன் நடந்தோடனே இப்ராஹிம் முகமது சோலி போறாரு.
இப்ராஹிம் முகமது சோலி
அவர் ஃபர்ஸ்ட் எங்க வராரு?
இந்தியா தான் எப்பவுமே இந்தியா தான் ஃபர்ஸ்ட், இந்தியா தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட், இந்தியா ஃபர்ஸ்ட் பாலிசியை தான் அவர் கடைபிடிச்சாரு.
இந்தியா தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா இந்தியாவோட ட்ரஸ்டட் பார்ட்னர், எந்த ஒரு நாடாக இருந்தாலுமே ட்ரஸ்டட் பார்ட்னர் வேணா இந்த பக்கம் இந்தியா இருக்கு, இந்த பக்கம் சைனா இருக்குன்னா எந்த பக்கம் போவாங்க?
ம்
ட்ரஸ்ட் நம்ம நாசமா போகணும்னா சைனா பக்கம் போயிருவாங்க, உண்மையிலே நல்லா இருக்கணும்னா இந்தியா பக்கம் போவாங்க.
இந்தியா பக்கம் தான். ம்
ஸோ அப்படி முகமது பின் சோலியா, முகமது சோலி, அப்படி முகமது சோலி இந்தியாவுக்கு வரும்போது $1.5 பில்லியன் அக்ரிமெண்ட் சைன் இருக்கு இந்தியாவுக்கும் மால்தீவ்ஸ்க்கு இடையிலான அக்ரிமெண்ட்.
முகமது சோலி இல்ல, இப்ப அவங்க கட்சிக்காரங்க தான் என்ன சொல்றாங்கன்னா, முகமது சோலியா இருக்கட்டும், முன்னாள் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரா இருந்த அகமது மஹ்லூஃப், இவங்க இரண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவை பகச்சிக்காதீங்க, இந்தியா மட்டும் அவங்க டூரிஸ்டா அங்க நாட்டுல இருந்து போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நமக்கு ஒண்ணுமே கிடையாது, Maldives ரொம்ப மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுரும் அப்படின்னு அவங்க தொடர்ந்து சொல்லிட்டே வர்றாங்க.
சொல்லிட்டே வராங்க. இப்ப தமிழ்ல பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது என்னன்னா, நிறைய தமிழ் விளாகர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஒவ்வொருத்தரா பாய்காட் மால்தீவ்ஸ்ன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ஆமா ஆமா, அந்த தமிழ் ட்ரெக்கர்னு சொல்லிட்டு ஒரு vlog இருக்கு, அவர் ஒரு சேனல் வச்சிருக்காரு. அவங்க பாத்தீங்கன்னா மால்டீவ்ஸ்க்கு போய் எல்லா வீடியோஸ் போட்டிருப்பாங்களா, அதை ஃபுல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டாங்க. அதுதாங்க எல்லாருமே பாத்தீங்க.
இந்த ஒரு டெம்ப்ளேட் ஒன்று ஒரு வடிவேல் ஒரு படத்துல ஆஹா இந்தியானா ஒன்னா குடிக்கிறாங்கய்யா அப்படின்ட்டு, அது போல தேசம் அப்படின்னு வரும்போது இந்தியர்களுடைய இந்த தேசப்பற்று எப்போ வெளிப்படுதுன்னு அப்படின்னா இது போல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா மட்டும்.
இந்தியன்ஸ் மட்டும் இந்தியாவுக்கு ஹெல்ப்பா நீக்கல, இஸ்ரேல் உள்ள வந்திருக்காங்க. இஸ்ரேல் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த பிரச்சனை இந்தியாவுக்கும் மால்டீவ்ஸ்க்குமான பிரச்சனை, boycott maldives எல்லாம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கும்போது இஸ்ரேல் உள்ள வர்றாங்க. இஸ்ரேல் உள்ள வந்து சோசியல் மீடியால ஒரு பதிவு போடுறாங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, நாங்க கடந்த வருஷம் லட்சத்தீப்ல இருந்தோம், சூப்பர்பான ஐலாண்டு, ரொம்ப எங்க பார்த்தாலும் பிரிஸ்டின், ஒரு அருமையான ஒரு தீவு அது லட்சத்தீவு. அந்த தீவுக்கெல்லாம் நீங்க மக்கள் எல்லாருமே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம கடந்த வருஷம் ஒரு டீசாலினேஷன் ப்ரோக்ராம், அந்த உப்பு நீக்கம் இருக்கு இல்லையா, அந்த ப்ரோக்ராமுக்காக நாங்க அங்க போயிருந்தோம். நாளைக்கே நாங்க இந்தியா போயிட்டு லட்சத்தீவுல நாங்க வேலையை தொடர ரெடியா இருக்கோம். நீங்க வந்து லட்சத்தீவோடைய அழகை நீங்க பார்க்கணும்னா நாங்க ஒரு பிக்சர்ஸ் போடுறோம். எப்படி பிரதமர் modi அவர்கள் ஒரு புகைப்படத்தை போட்டாரோ அதே மாதிரி லட்சத்தீவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலு உள்ள குதிச்சிருக்காங்க. ஆனா இப்பதான் முகமது முயிசுக்கு என்ன பண்றதுனே தெரியல. முகமது முயிசு அவங்கள சேர்ந்த அமைச்சர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த 3 அமைச்சர்கள் இந்தியா பத்தி தப்பா பேசுனாங்க இல்லையா, அவங்க வந்து அதுக்கும் எங்களுக்கும் கருத்து கிடையாதுங்க, இங்க காங்கிரஸ்ல சஸ்பெண்ட் பண்ணிட்டு அவங்கள கருத்து கிடையாது அப்படிங்கிறாங்க.
சஸ்பெண்ட் பண்ணிட்டோம்.
இங்க ஜெயராம் ரமேஷ் பண்ணுவார் இல்லையா, காங்கிரஸ்ல யாராவது ஒண்ணு சொன்னா இது அவங்களுடைய கருத்துங்க, இது கட்சி கருத்து கிடையாது. அந்த மாதிரி மால்டீவ்ஸை சேர்ந்தவங்க அந்த 3 அமைச்சர்கள் அவங்களுடைய கருத்து, அதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விலகி போக நினைக்கிறாங்க. ஆனா ஒண்ணுமே பண்ண முடியல. முகமது முயிசு என்ன நினைச்சாரு, சரி பரவாயில்ல இந்தியாட்ட சண்டை போட்டா நமக்கு சைனா ஆதரவுக்கு வருவாங்கன்னு நினைச்சாரு. கடைசியில சைனாவும் ஆதரவுக்கு வரல.
வரலன்னு நினைக்கிறேன். இன்னொன்னு டாடா பாத்தீங்கன்னா அங்க 2 ரெசார்ட்ஸ் ஆரம்பிக்க போறாங்க. அங்க இருக்கக்கூடிய அகாட்டி ஏர் ஸ்ட்ரிப் இன்னுமே பெருசா ஆக்க போறாங்க.
ம்
தமிழ்ல விளாகர் சொல்லிட்டு இருந்தாரு, டிரான்சிட் பைட்ஸ்னு ஒரு விளாகர் நான் பார்க்கும்போது அவர் போன வருஷமே லட்சத்தீவுக்கு போயிருக்காரு.
ம்
நான் பாத்தீங்கன்னா நான் போன வருஷம் லட்சத்தீவு போயிட்டேன், இப்பதான் நீங்க எல்லாம் லட்சத்தீவு பத்தி பேசுறீங்க அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் சந்தோஷம். நம்ம உள்ளூர் டூரிசம் ப்ரமோட் பண்றதுல தமிழ் தெலுங்கு இப்படிலாம் கிடையாது, இந்தியர்கள் ஒட்டுமொத்தமாக இந்தியர்கள் இந்தியன் டூரிசம் ப்ரமோட் பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே உன்னிப்பாக இருக்காங்க.
ம் இல்ல மால்டீவ்ஸை சேர்ந்தவங்க என்ன போட்டுட்டு இருக்காங்களா, எங்க ஊர்ல ரெசார்ட் பாருங்க, லட்சத்தீவுல எல்லாம் என்னங்க ரெசார்ட் இருக்கு அப்படின்னு உடனே இந்தியாவில இருந்து பல ஏரியாக்கள் உள்ள கர்நாடகால பாருங்க, இங்க ஒரு பீச் இருக்கு, ஃபுல்லா ரெசார்ட் தான் இருக்கு. இங்க ரெசார்ட்டுக்கெல்லாம் எவ்வளவு குறைந்து இருக்கு. ஆனா மால்டீவ்ஸ்ல வந்து ஒரு நைட்டு தங்குனா 50,000ங்கிறீங்க, 1 லட்சங்கிறீங்க. அதனால இனிமேல் நாங்க மால்டீவ்ஸ்க்கே வரமாட்டோம் அப்படின்னு ஒட்டுமொத்த இந்தியர்களும் ஒரு உறுதிமொழி ஏத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
இன்னொன்னு Is my trip பாத்தீங்களா, மால்தீவ்ஸ்க்கு எல்லா ஃபிளைட்ஸும் கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம்
Ease My Trip one of the top 2 booking platforms. அது மட்டும் இல்லாம இந்த இஷ்யூ பெருசாக பெருசாக நான் திடீர்னு நியூஸ் எடுத்து பாக்குறேன், மால்தீவ்ஸ்க்கு சென்று கொண்டிருந்த 2500 ஃபிளைட் டிக்கெட்ஸ் கேன்சல் செய்யப்பட்டன. ஓ, 2500 கேன்சலா? அடுத்த நாள் பாக்குறேன், மால்தீவ்ஸ்க்காக புக் செய்யப்பட்ட ஃபிளைட் டிக்கெட்ஸ்லாம் 5000 பேர் கேன்சல் பண்ணிட்டாங்க, 10,000 பேர் கேன்சல் பண்ணிட்டாங்க, ஹோட்டல் புக்கிங்ஸ் 8000 பேர் கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம்
ஏன் என்ன நடக்குது?
இல்ல போற போக்க பார்த்தா இங்க இருந்து சென்னையில இருந்து மால்டீவ்ஸ்க்கு போறது வந்து குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன் டிக்கெட்டு. சென்னையில இருந்து கோயம்புத்தூர் போறதை விட சென்னையில இருந்து maldives போடா போயிட்டோடா 100 ரூபாய்க்கு போயிட்டோடான்னு சொல்லிடுவாங்க போல.
ஆமா ஆமா 2 பேரும் என்ன 100 ரூபா, 200 ரூபா, 200 200 அப்படின்ட்டு கூவ ஆரம்பிச்சுவாங்கன்னு நினைக்கிறேன் maldives கிட்ட இருந்து.
ஒரு போட்டோ தாங்க, modi ஒரு போட்டோ எடுத்தது இவ்வளவு பெரிய அளவுல போகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
ம்.
மீண்டும் தொடர்ச்சியா பேசுவோம் இதை பத்தி. இது மாதிரி ஒரு நேஷனல் யூனிட்டி அப்படிங்கிறது எப்பவுமே இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் துர்கா பிரசாதோட இன்னொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.